Welcome to K T C Drama Tamil. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த ஃபேண்டசி ட்ராமாவோட மூணாவது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் ஹீரோயின் ரெட் பிளட் ஸ்டோன் அழிக்க மந்திரமலையில் இருக்க மூக்கலையில் இருக்க பொருளால் தான் முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை எடுக்கிறதுக்காக மந்திரமலைக்கு போவாங்க. அதே மாதிரி ஹீரோவும் மந்திரமலையில் வந்து ரீசெண்டாக நிறைய டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு மந்திரமலைக்கு விசாரிக்கிறதுக்காக போவாங்க. அதே மந்திரமலையில் தான் எலி எல்டர் இருப்பார். இவர் டீமன் பேலஸை சேர்ந்த எல்டர்களில் ஒருத்தர். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அங்கே இருக்க ஓல்டு ஷமன் கூட சேர்ந்து ஒரு டீல் போட்டுக்குவார். நீ எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னா நான் உனக்கு இந்த விஷயம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. இப்போ ஹீரோ ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மக்கள்லாம் ரீசெண்டாக பாதிக்கப்படுறாங்க, அப்படி அந்த மந்திரமலையில் என்ன தான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக உள்ளே தேடி மலைக்குள்ளே போவாங்க. போகிற வழியில் இருக்க இயற்கை காட்சிகள் எல்லாத்தையும் ரெண்டு பேர் ரசித்து என்ஜாய் பண்ணி போயிட்டு இருப்பாங்களா. கட் பண்ணோம் அப்படின்னா மந்திரமலையில் இருக்க இடத்த தான் காட்டுறாங்க. அங்கே எல்டர் எலி என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட எலி ஃபார்மில் ஆல்ரெடி ஓல்டு ஷாமன் கிட்ட சொல்லியிருப்பாங்க, ஊயா வந்து தேடி வர கலரை சுற்றி ஒரு ஃபார்மேஷன் அரேஞ்ச் பண்ணு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த கல்லறைக்குள்ளே தான் ஹீரோயின் தேடி வர இடியற்கை மரத்துண்டு அப்படின்றது இருக்கும். இந்த ஊயா மட்டும் எடுத்துடக்கூடாது, எடுத்துட்டா அப்படின்னா என்னோடய பிளான் எல்லாம் கெட்டு போயிடும், அதனால் அவ எடுக்காத மாதிரி நீ ஃபார்மேஷன் செட் பண்ணு அப்படின்ற மாதிரி ஷார்மன் கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு பதிலாக எல்டர்லி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீ இதை பண்ணி கொடுத்துட்ட அப்படின்னா நான் உன்னை டீமன் பேலஸை கைப்பற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டீல் பேசியிருப்பார். அதுக்கு ஷாமனும் ஒத்துருப்பாங்க. அதை பற்றி தான் இப்போ திரும்பி எல்டர் எலிக்கிட்ட ஷாமன் பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் பிளான் எல்லாம் பண்ணிட்டேன், கரெக்டாக ஃபார்மேஷன் செட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு எல்டர் எலி என்ன சொல்லுவார் அப்படின்னா நீ போட்ட பிளான் மட்டும் சக்ஸஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோவேன், டீமன் பேலஸ் என்ன இந்த மொத்த சிட்டியை நீ கேட்டால் கூட நான் உன்னை கைப்பற்ற ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் இங்கே பேசிகிட்டு இருப்பாங்களே, இந்த டைம் ஹீரோவும் ஹீரோயினும் மலைக்குள்ளே வந்து ரொம்ப தூரம் வந்திருப்பாங்க. இன்னும் அவங்க ரெண்டு பேருமே எதுவுமே சாப்பிடல இல்லை. அதனால் ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா ஊயாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக போய் ஒரு முயலை பிடிச்சிட்டு வருவார். இதை பார்த்து ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹீரோ கிட்ட இவ்வளோ க்யூட்டான இருக்க முயலை வந்து எனக்கு சாப்பிட பிடிக்கல, அதனால் அதை விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கீழே வந்து போட்டுருவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது சாப்பிட்றதுக்கு நீ வேறு ஏதாவது எடுத்துருவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து அனுப்பி விட்ருவாங்க. இப்படி ஹீரோ அங்கேருந்து போனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க தேடி வந்ததை எடுக்கணும்ல, அதனால் அதை தேடி வந்து மோக்கலரை கிட்ட போவாங்க. அவங்க மோக்கலரை கிட்ட போய் பார்த்தாங்க அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாகவே புதர் மண்டி செடி கொடிகளாக வளர்ந்து கிடக்கும். ஆனால் ஒரு இடத்துல மட்டும் மரம்னா நீட்டாக வெட்டப்பட்டு அப்படியே அழகாக பாதை மாதிரி இருக்கும். இதை பார்க்கவும் ஹீரோயின் வந்து ஏதோ ட்ராப் மாதிரி தான் தெரியுது அப்படின்றத பார்ப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த இடியறிக்கை மரத்துண்டு வேணும்ல, ஆனால் அந்த வழியில் போவாங்க. கரெக்டாக அவங்க கெஸ் பண்ண மாதிரியே அங்கே தான் அந்த இடியறிக்கை மரத்துண்டு இருக்கும். அதை கரெக்டாக போய் அதை அந்த இடத்த விட்டு ஓடுறதுக்குள்ளேயே அதை பிடிச்சிருவாங்க. இப்போ ஹீரோயின் வந்து இடியறிக்கை மரத்துண்டை வந்து எடுத்துட்டாங்கல்ல, எடுத்ததுக்கப்புறம் திரும்பி போகலான்னு பார்க்கும்போது ஹீரோயின் பின்னாடி இருந்து திடீர்னு மரக்கிளைகள்லாம் வந்து ஹீரோயினை பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்கும். அப்படியே ஹீரோயினை கொஞ்சம் விட்டால் கழுத்தை நெரிச்சு கொன்றும் போல இருக்கு.
அந்த மாதிரி வந்து ரொம்ப அழுத்திட்டு இருக்குமா. அந்த டைம் கரெக்டாக அங்கே வந்து ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி ஹீரோயினை வந்து காப்பாற்றிடுவார். இந்த சுச்சுவேஷனை பார்த்ததும் ஹீரோக்கு புரிஞ்சிருக்கும், இங்கே ஏதோ ஒரு ஃபார்மேஷன் இருக்குது, அதனால தான் வந்து ஹீரோயின் அட்டாக் பண்ணியிருக்கு அப்படின்றது தெரிஞ்சிடும். ஆனால் என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்ம வந்து ஃபார்மேஷன் முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மேஷனோட கீ பாயிண்ட்டை வந்து தேடிட்டு இருப்பார். இப்போ இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையுமே ஓல்டு ஷாமன் வந்து தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க கூடயே தான் எலி எல்டரும் பார்ப்பாரு. இப்போ என்ன பண்ணுறது, அவள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கா போல், போகிற போக்க பார்த்தா அசால்ட்டு அந்த ட்ராப்பை கடந்து வந்துருவா, அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அதுக்கு அந்த ஷாமன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, என்கிட்ட பேக்கப் பிளான் நிறையா இருக்குது, நான் இந்த ஒரு ட்ராப்பை மட்டும் செட் பண்ணலை, இன்னும் நிறைய ட்ராப் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவங்க கெஸ் பண்ண மாதிரியே ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே கூடிய சீக்கிரமே அந்த ஃபார்மேஷன் விட்டு வெளியே வந்துடுவாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் ஓல்டு ஷாமனோட அடுத்த ட்ராப்பில் மாட்டிக்குவாங்க. அது என்ன ட்ராப்புன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் வெளியே வரும்போது ஒரு கேஸை வந்து சுவாசிச்சிருப்பாங்க. அது சாதாரண கேஸ் கிடையாது, ஒருத்தரோட இன்ன டீமன் என்ன அப்படின்றத வெளியே கொண்டு வரதுக்கான கேஸு. அந்த கேஸ் மூலமாக ஓல்டு ஷாமன் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க, அவங்க ஒருத்தர் மற்றவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே அந்த கேஸோட மயக்கத்தில் கொஞ்ச நேரம் லவ்லி கப்பல் மாதிரி டிஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கும். என்னதான் ஷாமன் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஜாம்பியை மாற்ற பாய்சன் கொடுக்கலைனாலும் இந்த பாய்சனோட எஃபெக்ட் வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்காதுல்ல, கொஞ்ச நேரம் தானே இருக்கும். இந்த எஃபெக்ட் போகிறதுக்குள்ளே வேறு ஐடியா பண்ணி உங்களை பிரிச்சாகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது இவங்களை எதுவுமே பண்ண முடியல. அப்போ கரெக்ட் டைம் பார்த்து பிரிச்சாதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கரெக்டாக அந்த டைம் பார்த்து ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஹீரோயினுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தனியாக காட்டுக்குள்ளே போவார். காட்டுக்குள்ளே ஹீரோ தனியாக போகிறத பார்த்த ஓல்டு ஷாமன் உயாமாதி மாதிரி ஹீரோ கிட்ட செடியூஸ் பண்ணுற மாதிரி பேசும். ஹீரோவும் ஹீரோயின் தான் நினச்சி பேசிகிட்டு இருப்பாங்களா. அப்போ ஹீரோ வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள எப்படியா கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தூரத்தில் ஒரு குட்டி மலை இருக்கும், அது உச்சியில் வந்து ஒரு பூ இருக்கும். அந்த பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் பறிச்சு தரியா, ஏன்னா எனக்கு எட்ட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லும். உடனே ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா ப சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பூவை பறிச்சு கொடுப்பாரு. நீங்களே வச்சுடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா தலையில் பூ வைப்பார். அந்த டைம் ஓல்டு ஷாமன் என்ன பண்ணும் அப்படின்னா ஹீரோ மேலே வந்து பாய்சன் கேஸை வந்து ஊதி விட்டுரும். இந்த கேஸ் மூலமாக ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா அப்படி இல்யூஷன் வேர்ல்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவார். அப்படி ஹீரோ வந்து அந்த இல்யூஷன் வேர்ல்டு இருக்க சமயத்தை யூஸ் பண்ணி அந்த ஓல்டு ஷாமன் என்ன பண்ணும் அப்படின்னா ஹீரோவோட எசன்ஸை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். கரெக்டாக அந்த டைம் பார்த்து ஹீரோ வந்து கண்ணை ஓப்பன் பண்ணுவார். இதை வந்து அந்த ஓல்டு ஷாமன் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் ஒரு TAOIST தானே, தன்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணி ஒரு பஞ்ச் கொடுப்பாரு. அந்த பஞ்சுக்கு அந்த ஓல்டு ஷாமன் ஏரில் பறந்து போய் அந்த சைடு விழுக்கும். இப்படி வந்து சண்டை போட்டுட்டு இருந்தால் சத்தம் கேட்கும்ல, அந்த சத்தம் கேட்ட ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹீரோக்கு தான் ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ தேடி காட்டுக்குள்ளே வருவாங்க. ஹீரோயின் வரதை நோட் பண்ண ஓல்டு ஷாமன் தன்னோட அடுத்த பிளானை ஸ்டார்ட் பண்ணும். மயக்க மருந்து இருக்க கேஸை வந்து அந்த மலை ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ரும். எப்படியாவது இந்த டயத்தில் வந்து ரெண்டு பேரையும் மீட் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா ஹீரோ இப்போ தான் ஏதோ ஒரு டீமன் தான் ஹீரோயின் மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ணியிருப்பாரு. இப்போ வந்து நம்ம ஹீரோயின் அங்கே வந்தாங்க அப்படின்னா அது ஒரிஜினல் ஹீரோயின் அவருக்கு தெரியாதுல்ல, அட்டாக் பண்ணிடுவார் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது பிளான் பண்ணபடியே ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்குவாங்க. ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா ஹீரோயினை வந்து பார்த்ததும் இது வந்து டீமன் தான் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா ஹீரோயினை அட்டாக் பண்ணுறதுக்காக ஹீரோயின் கழுத்தில் கத்தி எடுத்து வைப்பார். உண்மையை சொல்லு, நீ யார் அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இருப்பாங்களா. அப்போ ஹீரோயின் சொல்லுவாங்க, நான் தான் பூயா, உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்கும்போது அந்த டைம் பார்த்து ஓல்டு ஷம்மான் என்ன பண்ணும் அப்படின்னா ஹீரோயின் மாதிரி தானே மாறி இருக்கும். அது ஹீரோ கிட்ட வந்து என்னாச்சு சத்தம் கேட்டு இப்போ தான் நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லும். இப்போ ரெண்டு உயா இருக்கிறதுனால ஹீரோயினுக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்கும், எப்படி நம்மள மாதிரி இவ இருக்கான்னு சொல்லிட்டு, இவ யார் என்ன மாதிரியே இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்களா. அதுக்கு அந்த ஓல்டு ஷாமன் என்ன பண்ணும் அப்படின்னா ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இல்லை இல்லை இவ தான் என்ன மாதிரி இருக்கா, நான் தான் ஒரிஜினல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு இதை பார்க்கவே பயமாக இருக்குது, இது ஏதோ ஒரு டீமன் போல இருக்குது, என்ன மாதிரியே மாதிரி உன்னை செடியூஸ் பண்ண பார்த்துருக்கு, அதனால இதை வந்து கொன்று அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கும். இதை பார்த்த ஹீரோயினை அவள் நம்பாதா, ஒரு டீமன் என்ன மாதிரியே வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்கா, அவளை வந்து சுத்தமாக நம்பாத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோ அதை பார்த்துட்டே இருப்பார். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து ரெண்டு ஹீரோயின் இருக்காங்களே, யாரோ ஒருத்தவங்களை வந்து தெரியாமல் காயப்படுத்திட்டாலும் கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் ஹீரோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத வச்சு விட்டா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து என்ன பண்ணுவார் அப்படின்னா ஹீரோயினை குத்துற மாதிரி போய் திரும்பி ஓல்டு ஷாமனே குத்திடுவாங்க. நீ தான் டீமன், எனக்கு நல்லா தெரியும், எனக்கு முன்னாடி நிற்கிறதா ஒரிஜினல் ஹீரோயின் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னோட தாவோயிஸ்ட் பவரை யூஸ் பண்ணி ஒரு பஞ்ச் கொடுப்பாங்க. அது பறந்து தூரமாக போய் விழுக்கும். இப்படி தன்னோட பிளான் எல்லாம் சொதப்பினதுனால அந்த ஓல்டு ஷாமன் என்ன பண்ணும் அப்படின்னா தன்னோட பவர் எல்லாத்தையும் ஒரு பிளாக் பாய்சன் மாதிரி மாற்றி ஹீரோட உடம்புக்குள்ளே அனுப்பிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகும். ஹீரோட உடம்புக்குள்ளே பாய்சன் போனதுனால ஹீரோ மயக்கம் போட்டு விழுந்துருவாரா. அது தப்பிச்சு போகிற ஓல்டு ஷாமன் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மலை ஃபுல்லாகவே வந்து பாய்சன் கேஸை வந்து அப்படியே பரப்பி விட்டு போயிடும். ஹீரோயினும் ஹீரோ பார்ப்பாங்க, இவன் ஏன் அன்கான்ஷியஸாக மாறிட்டான், அவனுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ தப்பிச்சு போன ஓல்டு ஷாமன் எங்கே போகும் அப்படின்னா டேரெக்டாக வந்து எலி எல்டரை பார்க்கறதுக்காக போகும். போய் என்ன சொல்லும் அப்படின்னா என்னோட பிளான் வந்து ஃபெயில் ஆகி போயிடுச்சு, இப்போ என்னோட பிளான் ஃபெயில் ஆனதுனால உனக்கு எனக்கு இருக்க டீல் வந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்ம டீல் வச்சுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக போகுமா. அங்கே டைம் கரெக்டாக அங்கே வந்து பேப்பர் பையன் வருவான். அவனை பார்த்து எலி எல்டர் வந்து தப்பிச்சு போக ட்ரை பண்ணுவாரா. உடனே அவரோட எலி ஃபார்மை வந்து தன்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணி பிடிச்சி, எங்கே எல்டர் அவசரமாக போகிறீங்க, ஒரு குட் பை கூட சொல்லாமல் பண்ண தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்போ தப்பிக்கிறதுக்கு பார்க்குறீங்களா, நீங்கள் பண்ணதுக்கு நான் எவிடன்ஸ் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க, நான் கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, நீங்கள் மட்டும் இல்லை டீமன் பேரஸ்க்கு எதிராக யார் என்ன பண்ணாலும் சரி இதுதான் தண்டனை அப்படின்ற மாதிரி சொல்லி அவரோட எலி ஃபார்மை தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி அழிச்சிருவான். இதனால் குகைக்குள்ளே இருக்க எலி எல்டரோட பவர் வந்து ரொம்ப வீக் ஆகி வந்து பிளட் வாமிட் எடுப்பார். இப்படி பேப்பர் பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணுவான் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். ஆக்சுவலி அவன் ஸ்ட்ராங்கான யூஸ் பண்ணியிருக்க மாட்டான். தன்னோட லைட்டான மேஜிக்கை யூஸ் பண்ணதுக்கே அவரோட ஸ்பிரிட் அழிஞ்சது மட்டும் இல்லாமல் அவர் பல நூறு வருஷமாக சேர்த்து வச்ச கல்டிவேஷன் அப்படியே அழிஞ்சிரும். இப்போ அவர் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப வீக்காக இருப்பார். உயிர் மட்டும் தான் மிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து சக்தி சேர்த்தா தான் இன்னும் வந்து அவரோட பால் வந்து திருப்பி வரும். இப்போ இங்கே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து ஓல்டு ஷமன் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இது இவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள், எலியல்டருக்கே இந்த நிலமை அப்படின்னா நம்ம கையில் பட்டா செத்தோண்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிச்சா பொழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாமன் தப்பிச்சு அங்கேருந்து ஓடிடுவாங்க.
கட் பண்ணால் எங்கே காட்டுவாங்க அப்படின்னா ஹீரோ கிட்ட தான் காட்டுவாங்க. ஹீரோ வந்து இன்னும் கண்ணை முழிச்சிருக்கவே மாட்டாங்க. அவங்களோட உடம்புல வந்து அந்த பாய்சன் அனுப்பியிருக்கும்ல ஓல்டு ஷம்மன், அது வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மலை ஃபுல்லாக இப்போ ஸ்ப்ரெட் ஆகிற பாய்சன் கேஸ் வேறு அந்த உள்ளுக்குள்ளே இருக்க பாய்சனோட எஃபெக்ட் வந்து அதிகப்படுத்திகிட்டே இருக்குமா. அதனால் ஹீரோட நிலைமை வந்து ரொம்ப மோசமாயிட்டே இருக்கும். இப்போ அந்த பாய்சனோட எஃபெக்ட் போனால் மட்டும்தான் ஹீரோ வந்து நார்மலாகி உயிர் பொழைப்பார். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் பார்த்து இருட்டுமா, இருட்டுனா ஹீரோயினுக்கு தான் அவங்களோட பவர் வெளியில் வந்துடும்ல. அதனால இருட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட மேஜிக் பவர் யூஸ் பண்ணி தன்னோட அந்த மலையில் இருக்க எல்லா பாய்சன் கேஸையும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. இப்போ பாய்சன் கேஸ் அந்த மலை ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ ஹீரோ நார்மல் ஆயிடுவான்னு பார்த்தா ஆக மாட்டார். ஏன்னா உள்ளுக்குள்ளேயும் அந்த பாய்சன் வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கும்ல. இப்போ என்ன பண்ணுறது, இவ ஒரு மனுஷன் எப்படியே விட்டால் செத்து போயிடுவானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிஸ் பண்ணி அவங்க உடம்புக்குள்ளே இருக்க அந்த பாய்சன் வந்து உறிஞ்சி வெளியே எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்படி அவங்க கிஸ் பண்ணி உறிஞ்சி வெளியே எடுக்க எடுக்க ஹீரோக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவு வரும். அந்த டைம் கண்ணு விழிக்கிற ஹீரோ இது எல்லாத்தையும் பார்ப்பாரு. அவருக்கு ஹீரோயின் கிஸ் பண்ணுறதை விட அவங்க கண்ணில் இருக்க பதட்டம் தான் தெரியும். இவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதோ அப்படின்ற மாதிரி சொல்லி பதறி போயிருப்பாங்களே, அதை மட்டும் பார்த்துட்டு இருப்பாரு. இப்படி ஹீரோயின் வந்து ஹீரோவை கிஸ் பண்ணி பெஸ்ட்டை எடுத்துகிட்டு இருக்கதா அந்த டைம் அங்கே வந்து பேப்பர் போய் வந்து பார்ப்பா. அவனுக்கு வந்து பொறாமத்தி பற்றி எரியும். ஏன்னா அவனும் ஹீரோயின் லவ் பண்ணிட்டு இருப்பானே. அதனால் எதுவுமே பேசாமல் ஹீரோயின்ட்டு எதுவுமே சொல்லாமல் அந்த இடத்துல கோச்சிட்டு போயிடுவான். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ஹீரோ வந்து கண்ணை முழிப்பார். ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு டீமன் வந்து என்ன மாதிரியே மாதி வந்து உன்னை செடியூஸ் பண்ணி உன்னோட எசன்ஸை எடுக்க பார்த்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா என் வீட்டில் கொடுத்துருக்க மேஜிக் ட்ரெஷரை யூஸ் பண்ணி அந்த டீமனை வந்து அடிச்சு துரத்திட்டேன். அதனால் இப்போ ரெஸ்டடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி ஹீரோ வந்து பார்த்துருப்பாரு ஹீரோயின் தான் தன்னை வந்து கிஸ் பண்ணி காப்பாற்றுனாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ஹீரோயினே அதை மென்ஷன் பண்ணாதனால அவரும் வந்து அதை வெளியே சொல்ல மாட்டார். அப்படியே தனக்கும் தெரியாத மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அந்த இடத்துல வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. கட் பண்ணால் டீமன் பேலஸை தான் காட்டுவாங்க. ஹீரோயின் வந்து அவங்க சப்பார்டினேட்ஸ் கூட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்பாடா ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடியறிக்கை மந்திரத்துண்டை கொண்டு வந்துட்டேன், இப்போ இதை வச்சு இந்த ரெட் பிளட் ஸ்டோன் அழிச்சிடலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ இடியறிக்கை மந்திரத்துண்டால மட்டும் வந்து அதை அழிக்க முடியாது, இது வந்து எல்லா ஈவில் எனர்ஜியும் அழிக்கும் தான். ஆனால் அப்படி அழிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து சொர்க்கத்து இடியோட பவர் வந்து தேவைப்படும். சொர்க்கத்து இடி வந்து இப்போதைக்கு வரல. அடுத்து சொர்க்கத்து இடி வரும்போது அதோட பவரை வந்து இந்த இடியறிக்கை மந்திரத்துண்டு மூலமாக அப்சர்வ் பண்ணி தான் நம்ம அழிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓ, அதுக்கு இவ்வளோ ப்ராசஸ் இருக்கா, சரி ஓகே நம்ம வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆமாம், அப்புறம் என்ன ஆச்சு, அந்த எல்டர் எலியையும் அந்த ஓல்டு ஷமனையும் நீ கொன்னுட்டியா அப்படின்ற மாதிரி பேப்பர் பையன்கிட்ட கேட்கும்போது பேப்பர் பையன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, எல்டர் எலியை வந்து நான் காயப்படுத்திட்டேன், அதனால் அவரோட பவர் எல்லாம் ரொம்ப வீக் ஆகி இப்போ மெடிடேட் பண்ணிட்டு இருக்காரு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவரோட பவர் அவரால் யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி, அப்போ அந்த ஓல்டு ஷாமன் என்னாச்சுன்னு கேட்கும்போது அந்த ஓல்டு ஷாமன் வந்து அவர் கூட சண்டை போட்டுருக்க டைம் பார்த்து தப்பிச்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. அப்போ அந்த ஓல்டு ஷாமன் நீ பிடிக்கலையா, அந்த ஓல்டு ஷாமன் தான் நம்ம மக்களுக்கு அவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருந்துச்சு, சரி விடு நானே டேரெக்டாக போய் அந்த ஓல்டு ஷாமன் டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஓல்டு ஷாமன் அழிக்கிறதுக்காக மந்திரம் அழிக்க போவாங்க. At the same time hero இதே விஷயத்தை தான் யோசிச்சிருப்பார் போல இருக்கு, நம்ம எப்படியா அந்த ஓல்டு ஷாமன் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவரும் நேராக காட்டுக்குள்ளே போயிட்டு இருப்பாரு. கரெக்டாக வந்து எங்கே போயிடுவார் அப்படின்னா ஓல்டு ஷாமன் இருக்கும்ல அதோட எல்லைக்குள்ளேயும் போயிடுவார். ஆனால் எங்கே தேடி ஓல்டு ஷாமன் கிடைக்காதா? இப்போ என்ன பண்ணுறது, எப்படியாவது ஓல்டு ஷாமன் வந்து வெளியில் வர வைக்கணும்னு சொல்லி மந்திர பேப்பர்னா யூஸ் பண்ணி ஒரு மந்திரக்கட்டை உருவாக்குவார். அந்த மந்திரக்கட்டை மலை ஃபுல்லாக போய் தேடி பார்த்து கரெக்டாக ஓல்டு ஷாமான ஹீரோ இருக்க இடத்துக்கு கொண்டு வந்துடும். இப்போ ஓல்டு ஷாமனுக்கு வேறு வழியே இல்லை. இந்த மலையை விட்டு அவங்க தப்பிச்சு வேற எங்கேயாவது போகணும் அப்படின்னாலுமே ஹீரோ வந்து அட்டாக் பண்ணி ஹீரோ தோக்கடிச்சா தான் போக முடியும். ஆனால் வேறு வழி இல்லாமல் ஹீரோ கூட சண்டை போட்டுட்டு இருப்பாங்களா. ஹீரோ சண்டை போடுறத பார்த்தா ஒரு சாதாரண மனுஷன் தாவோசம் பழகி சண்டை போடுற மாதிரி இருக்காது. ஒரு தேரி தாவோசத்தில் கிரேட் மாஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க சண்டை போடுற மாதிரி இருக்கும். இவன் யார் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி தீமன் பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலி ஹீரோ வந்து ஒரு சாதாரண தாவோயிஸ்ட் மாஸ்டர் கிடையாது. ஹீரோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே தாவோசத்துலேருந்து காட் லெவல் அடைஞ்சிருப்பாங்களே, அவ்வளோ பவர்ஃபுல்லான சக்திசாலி. அவங்களுக்கு பிறந்த பையன் தான் ஹீரோ. ஆனால் ஹீரோ வந்து பிறந்ததுலேருந்தே தாவோயிசம் ப்ராக்டிஸ் பண்ணதுனால ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருப்பார். இப்போ ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி அந்த ஓல்டு ஷாமனுக்கு வந்து தண்டனை கொடுத்துட்டு இருப்பாரு. ரொம்ப காயப்பட இதை தாங்க முடியாத ஓல்டு ஷாமன் என்ன பண்ணும் அப்படின்னா ஹீரோ கிட்ட என்னை விட்டுட்டு ப்ளீஸ், நான் இங்கிருந்து எங்கேயாவது போயிடுறேன், யாருக்கும் பிரச்சனை பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும். அதுக்கு ஹீரோ என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒன்றுனா இங்கிருந்து நான் தப்பிக்க விட முடியாது, ஏற்கனவே நீ ஹீரோயின் மாதிரி மாறி என்னை ஏமாத்தின மாதிரி ஊரில் இருக்க மற்றவங்களாம் ஏமாற்ற மாட்டேன் என்ன நிச்சயம், அதனால நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த ஷாமன் வந்து ஒரு டவுட் கேட்கும். அம்மா நீ ஃபஸ்ட்டு எப்படி நான் ஹீரோயின் இல்லைன்னு கண்டுபிடிச்சேன்னு சொல்லி கேட்கும்போது, நீ கரெக்டாக வந்து ஹீரோயின் மாதிரியே தான் மாறின, உன்னோட டேலண்ட்டில் எந்த தப்பும் இல்லை, ஆனால் நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட, நீ என்ன தான் ஹீரோயின் மாதிரி மாறினாலும் அவரோட கேரக்டர் வந்து உனக்கு சுத்தமாக சூட் ஆகாது, அதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன். அவள் மனசளவில் என் ரொம்ப நல்லவா, அவளை வந்து என்னால் பார்த்தோம் ஐடென்டிஃபை பண்ண முடியும், நீ அவள் இல்லை அப்படின்றத நான் ஃபஸ்ட் டைமே கெஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லுவார். இப்போ வந்து ஓல்டு ஷாமனுக்கு புரிஞ்சு போயிடும், ஃபஸ்ட் டைமே நம்ம வந்து ஒருத்தர் மாதிரி மாறினது கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்றப்ப இவன் சாதாரண ஆளாக இருக்க மாட்டான், ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளாக தான் இருப்பான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹை லெவல் மேஜிக் வேறு யூஸ் பண்ணுறான், இவர்கிட்ட சுத்தமாக நம்ம தப்பிக்க முடியாதுன்றதை முடிவு பண்ணாங்க. ப்ளீஸ் என்னை விட்டுடு, நீ என்னை விட்டுட்ட அப்படின்னா உனக்கு ஹீரோயினை பிடிக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஹீரோயின் வந்து ஒரு மனுஷி கிடையாது, அது உனக்கு தெரியாது தானே, அவள் யாருன்ற உண்மையை உன்கிட்ட சொல்கிறேன், அதனால என்னை விடு அப்படின்ற மாதிரி சொல்லி அது பேசிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஹீரோ வந்து கெஸ் பண்ணியிருப்பாரு ஹீரோயின் வந்து சாதாரண ஒரு மனுஷி கிடையாது, ஹீரோயின் கிட்ட வேற ஏதோ ஒரு பவர் இருக்குன்னு சொல்லிட்டு இதை நிறைய விஷயத்துல ஹீரோ நோட் பண்ணியிருப்பாரு. அதனால் அந்த ஷாமன்ட்ட என்ன சொல்லிடுவார் அப்படின்னா, நீ ஒன்றும் எனக்கு சொல்ல தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த ஷாமனை தன்னோட ஸ்வாடை யூஸ் பண்ணி குத்தி கொன்றுவார். அந்த ஸ்வாடோட மேஜிக் சக்தி மூலமாக அந்த ஷாமன் என்ன பண்ணும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து அழிஞ்சிரும். அதோட எசன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட காற்றுல அப்படியே வந்து மறைஞ்சு போக ஆரம்பிச்சிரும். இப்போ ஹீரோயின் வந்து அந்த ஓல்டு ஷாமன் அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் காட்டுக்குள்ளே வராங்க. வர்றவங்க இந்த மாதிரி ஓல்டு ஷாமனோட மேஜிக் எனர்ஜி வந்து அப்படியே டீக்ரேட் ஆகி போகிறது வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஓல்டு ஷாமன் செத்துருச்சு போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த செத்த இடத்துல வந்து பார்ப்பாங்க. வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஓல்டு ஷாமனோட ரிமைனிங் பார்ட்ஸ் எதுவுமே இருக்காது, கம்ப்ளீட்டாக அதோட ஆத்மா கூட அழிஞ்சிருக்கும். ஓல்டு ஷாமன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு, அது வந்து அதோட ஆத்மா கூட இல்லாமல் அழிச்சிருக்காங்க அப்படின்றப்ப ஒரு பெரிய பவர்ஃபுல்லான மாஸ்டரால தான் முடியும். அவங்க தாவோயிஸ்டுக்கே கிராண்ட் மாஸ்டராக தான் இருப்பாங்க. அப்படி யாரும் இங்கே இருக்காங்கன்னு தெரியலையே, அப்படி யாராவது நம்ம பக்கத்தில் இருந்தாங்கன்னா ஏன் நம்மள இன்னும் சென்ஸ் பண்ணாமல் இருப்பாங்கன்னு தெரில, இதனால நம்ம டீமன் பேலஸுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க.
இன்னொரு பக்கம் ஹீரோவுக்கு ஹீரோயின் வந்து ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது, அவகிட்ட ஏதோ ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்குது அப்படின்ற டவுட் வந்து ஆல்ரெடி இருக்குது. இப்போ ஹீரோவுக்கு ஹீரோயின் தான் டீமன் பேலஸோட கேட் டீமன் அப்படின்னும், ஹீரோயினுக்கு ஹீரோ தான் தாவோயிசம் கிராண்ட் மாஸ்டர் அப்படின்றது தெரிய வருமா? அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத அடுத்தடுத்த எபிசோடுகளில் பார்க்கலாம்.
நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.